உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான பண செலவுகள் இல்லாத மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். டெலோனிக்ஸ் எலேட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது வாத நாராயணன். இந்த வாத நாராயணன் என்று சொல்லுகின்ற பொழுது வாதத்தை வெல்லக்கூடிய ஒரு கடவுளுடைய பெயரை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த வாத நாராயணன் சாதாரணமாக சாலை ஓரங்களிலே கிடைக்கக்கூடிய மரம் என்பதை நாம் மறத்தலாகாது. இந்த வாத நாராயணன் இலையை இடித்து சாறு எடுத்து அதை விளக்கெண்ணெய் சேர்த்து தைல பதத்திலே காய்ச்சி வைத்து கொண்டு எங்கெல்லாம் வலி தோன்றுகிறதோ அங்கெல்லாம் மேலே பூசி வருவதனாலே வாதத்தை போக்கி அந்த வலியை நீக்கி வீக்கத்தை கரைத்து கால்களையும் கைகளையும் நன்றாக இயங்கச் செய்யும். அது மட்டுமல்லாமல் இந்த பெராலிசிஸ் என்று சொல்லுகின்ற முகவாதம், பக்கவாதம், பட்சவாதம் இப்படி வந்தவர்களுக்கு கழுத்து, தோள்பட்டை, முதுகுத்தண்டினுடைய கீழ்ப்பகுதி என்று இந்த இடங்களிலே இந்த வாத நாராயணன் எண்ணெயை தடவி வருவதனாலே நாளடைவிலே விழுந்து போன கை கால்களிலே செயல்பாடுகளை தூண்டிவிடக்கூடியதாக இது விளங்கும் என்று சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கருவாகை என்று ஒரு மரம் உண்டு. வாகை மரத்திலே கருவாகை என்று ஒரு மரம், அது naatu marunthu கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. அல்பிசியா லெப்பெக் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறக்கூடிய ஒன்று அல்பிசியா லெப்பெக். இந்த கருவாகை மரத்தை வாங்கி அதை இடித்து பொடித்து சூரணித்து வைத்து கொண்டு அந்த சூரணத்திலே இரண்டு முதல் ஐந்து கிராம் அளவுக்கு அந்தி சந்தி என்று இரு வேளை தேனோடோ பாலோடோ பருகி வருகின்ற பொழுது உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடியதாக, கண் எரிச்சலை போக்கக்கூடியதாக, அது மட்டுமல்லாமல் சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற சிக்கல்களை தீர்க்கக்கூடியதாக இந்த கருவாகை மரச்சூரணம் விளங்கும். வயிற்றிலே இருக்கின்ற புண்களை ஆற்றுவது மட்டுமல்லாமல் ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே வயிற்று புழுக்களை வெளித்தள்ளக்கூடியதாகவும் இந்த கருவாகை மரச்சூரணமும் தேனும் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை.
அன்பான நேயர்களே, அலோவேரா என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது குமரி என்று தமிழ் பெயரை இது பெற்றிருக்கிறது. சோற்று கற்றாழை என்று கூட இதற்கு ஒரு பெயர். இதனுடைய உள்ளிருக்கின்ற இதனுடைய தசை பகுதியை நாம் சோற்றுக்கு பதிலாக உண்ணக்கூடிய ஒன்று என்பதனாலே சோற்று கற்றாழை என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். பஞ்ச காலத்திலே நமக்கு அரிசியோ கேழ்வரகோ கம்போ ஏதேனும் கிடைக்காத ஒரு நிலையிலே இந்த அலோவேரா என்கின்ற சோற்று கற்றாழையினுடைய உள்ளிருக்கின்ற தசை பகுதியை சாப்பிட்டுவிட்டு எத்தனை நாள் வேண்டுமானாலும் நாம் உயிரோடு இருக்கலாம் என்கின்ற நிலையிலே நம் முன்னோர்கள் அதை ஆய்ந்து ஆராய்ந்து நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். சோற்றுக்கு பதிலாக சாப்பிடக்கூடிய ஒன்று என்று. அது மட்டுமல்லாமல் இந்த அலோவீரா என்கின்ற சோற்று கற்றாழையிலே அலாயிண்ட் என்று சொல்லுகின்ற வேதிப்பொருள் மிகுதியாக இருக்கிறது. அது தீக்காயங்களை உடனடியாக ஆற்றுகின்ற வல்லமை உடையது என்பதனாலே இதற்கு த பர்ன் பிளான்ட் என்று ஆங்கிலத்திலே சொல்லியிருக்கிறார்கள். வெளிநாடுகளிலே நாம் நெல் விளைவிப்பது போல இந்த சோற்றுக்கற்றாயை விளைவித்து எல்லா பொருட்களிலேயும், உணவுப் பொருட்களிலே இருந்து மருந்து பொருட்கள் வரையிலே, காஸ்மெட்டிக்ஸ் என்று சொல்லுகின்ற அலங்கார பொருட்களான சோப்பு, தலைக்கு தேய்க்கின்ற எண்ணெய் முதலான அனைத்து பொருட்களிலேயும் இந்த சோற்றுக்கற்றாயை பயன்படுத்துவதனாலே இது ஒரு பொன் கொடுக்கின்ற ஒரு மூலிகையாக விளங்குகிறது. பொன் போன்ற ஒரு மூலிகையாகவும் இதை நாம் சொல்லலாம். இதனோடு அல்லியம் சாட்டிவம் என்று சொல்லக்கூடிய பூண்டு, இந்த பூண்டு ஒரு ஆன்டிவைரல் என்கின்ற நுண்கிருமிகளை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அல்லிசின் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருள் இதிலே மிகுதியாக விளங்குகிறது. இந்த அல்லிசின் வலி வீக்கத்தை கரைக்கக்கூடிய ஒன்றாகவும், புண்களை ஆற்றக்கூடிய ஒன்றாகவும், குருதி ஓட்டத்தை சீர் செய்யக்கூடிய ஒன்றாகவும், அகட்டு வாயு அகற்றியாக ஒரு கார்பனேட்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தையும் பூண்டு பெற்றிருக்கிறது. இந்த பூண்டோடு சோற்றுக்கற்றாழை சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு சோத்து கத்தாழையை பயன்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய முறையற்ற மாதவிடாயை சீர் செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சோற்று கத்தாழை, பூண்டு பற்கள், பனை வெல்லம். நம்ம ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா பனை வெல்லம் எடுத்துக்கலாம்.
சோத்துக்கத்தாழைக்கு சம அளவு பனை வெல்லம் எடுத்துக்கணும். இதோட கொஞ்சமாக நீர் விட்டு இந்த பனை வெல்லத்தை கரைச்சிடலாம். இந்த வெல்லம் ஓரளவுக்கு கரைய ஆரம்பிச்சதும் நம்ம பூண்டு பற்கள் எடுத்து நசுக்கிடலாம். பனை வெல்லத்தை இந்த மாதிரி நீரில் இட்டு கரைச்சிட்டு நம்ம வடிகட்டிடலாம். அதில் மண் ஏதாவது இருந்தால் ஃபில்டர் ஆகிடும். நம்ம வடிகட்டி வச்சிருக்க பனை வெல்ல கரைசல் எடுத்துக்கலாம். இதோட நம்ம இடிச்சு வச்சிருக்க இந்த பூண்டு பற்களை சேர்த்து வேக வைக்கணும். பூண்டு நல்லா வெந்துடணும். நம்ம ஏற்கனவே நசுக்கி வச்சிருக்கிறதுனால சீக்கிரமா வெந்துடும். இந்த பூண்டு ஓரளவுக்கு வேக ஆரம்பிச்சதும், கொஞ்சம் சாஃப்ட் ஆக ஆரம்பிச்சதும் நம்ம இதோட சோத்து கத்தாழை சேர்த்துக்கலாம். சோத்து கத்தாழை மேல இருக்கிற தோலை சீவிட்டு நம்ம உள்ள இருக்கக்கூடிய சதை பகுதி மட்டும் எடுத்து நல்லா ஏழு முறை நீர் விட்டு வாஷ் பண்ணிட்டு இங்க எடுத்து வச்சிருக்கோம். நம்ம எடுத்து வச்சிருக்க சோத்து கத்தாழை அந்த சதை பகுதியை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெள்ளை பாகுல இந்த சோத்து கத்தாழையை வேக வைக்கணும். ஏற்கனவே நம்ம அதோட பூண்டு சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கெட்டி ஆகும் பொழுது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது லேகிய பதத்துக்கு வராது. நம்ம தினமும் இதை ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தான் சாப்பிடணும். ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம்னா இது கெட்டு போயிடும். அதனால அப்பப்போ நம்ம தேவையான பொழுது ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நல்லா ஓரளவுக்கு கெட்டி ஆனதும் சோத்துக்கத்தாழை நல்லா வெந்ததும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சோத்துக்கத்தாழை வெந்ததும் நமக்கு பொங்கி வரும். இந்த மாதிரி நுரைச்சி பொங்கி வரும்பொழுது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது தயாராயிடுச்சு. இது நம்ம டைரக்டா அப்படியேவும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இதோட கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு ஜூஸ் மாதிரியும் குடிக்கலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சீராக இல்லாத பொழுது Irregular periods இருக்கக்கூடிய பெண்கள் தொடர்ந்து இந்த சோத்துக்கத்தாழை மருந்தை சாப்பிட்டுட்டு வரும்பொழுது பீரியட்ஸை தூண்டக்கூடிய ஒரு மருந்தா இது செயல்படும். சோத்துக்கத்தாழை, பனை வெல்லம் மற்றும் பூண்டு சேர்ந்த அந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது பெண்களுக்கு முறையற்ற மாதவிடாயை சீர் செய்யக்கூடிய மருந்தாகவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய மருந்தாகவும், வாதத்தினால் ஏற்படக்கூடிய மூட்டில் உண்டாகக்கூடிய வலி, தசைப்பகுதியில் உண்டாகக்கூடிய வலி மற்றும் நரம்பு வலியை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, சோற்று கற்றாழை அதனோடு பூண்டு பனை வெல்லம் சேர்த்து இந்த பனை வெல்லத்தை கரைத்து அதனோடு பூண்டு சேர்த்து பின்பு சோற்று கற்றாழையினுடைய சோறு சேர்த்து ஒரு குழம்பு பதத்திலே இங்கே நாம் செய்து வைத்திருக்கின்றோம்.
இதை அன்றாடம் இரு வேளை, அந்தி சந்தி என்று இரு வேளை நாம் சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே வயிற்றிலே இருக்கின்ற புண்களை, அல்சர் என்று சொல்லுகின்ற குடல் புண்களை ஆற்றக்கூடியதாக விளங்குகிறது. குன்மம் என்று சொல்லக்கூடிய வலி, வயிற்று வலி, ஒரு ஆன்டிஸ்பாஸ்மோடிக் என்கின்ற வகையிலே இந்த சோற்று கற்றாழையும் பூண்டும் பணி செய்து விட்டு விட்டு வலிக்கின்ற வலியை போகச் செய்கின்ற ஒரு வலி நிவாரணியாக இது பயன் தருகிறது. மாதர்கள் இதை மாதவிலக்கு வருவதற்கு முன்பாக சில நாட்கள் சாப்பிட்டு வருவதனாலே மாதவிலக்கை தூண்டி முறையற்ற த irregular menstruation என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற முறையற்ற மாதவிலக்கை முறைப்படுத்தி இருபத்தி ஏழு நாட்களிலே இருந்து முப்பது நாட்களுக்குள்ளாக மாதவிலக்கை கொண்டு வர செய்யுகின்ற ஒரு நல்மருந்தாக இது விளங்குகிறது. வாயுவை அகற்றி ஆங்காங்கே பிடிப்பு ஏற்பட்டு இடுப்பு வலி, தசை வலி, மூட்டுகளிலே ஏற்படுகின்ற வலி இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு நல்மருந்தாக இந்த பூண்டு அதனோடு சேர்ந்த குமரியும் பனை வெல்லமும் மருந்தாகி பயன் தருகிறது என்பதை மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, குமரி என்கின்ற சோற்றுக்கற்றாழை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.